ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் பேக் டு தமிழ் டூட் சேனல் இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஏடபிள்யூ சர்டிஃபிகேஷன் எழுதுறதுக்கான ஒரு பெனிஃபிட் பற்றி தான் பார்க்கலான்னு இருக்கிறோம் ஏடபிள்யூ நமக்கு எல்லாம் தெரியும் இப்போ லைக் உங்களுக்கு வந்து ஒரு அசோசியேட் உங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஒரு டூ ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் பிளஸ் ஒரு டென் மினிட்ஸ் உங்களுக்கு வந்து ஒரு ஒன் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நமக்கு கிடைக்கும் அதுக்குள்ள நம்ம அந்த எக்ஸாம் வந்து எழுதி முடிக்கணும் அதே மாதிரி வந்து ஒரு ப்ரொபஷன ஒரு ஸ்பெஷலிட்டி சர்டிஃபிகேஷன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து த்ரீ ஹவர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க த்ரீ ஹவர்ஸ் பிளஸ் டென் மினிட்ஸ் அதாவது ஒன் நைன்டி மினிட்ஸ் அப்படின்ற மாதிரி நமக்கு வந்து கொடுப்பாங்க ஆனால் இந்த டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிற டைம் வந்து நமக்கு போதுமானதாக இருக்குமான்னு கேட்டா கண்டிப்பா நம்ம வந்து நம்ம கம்ப்ளீட்டா ப்ரிப்பரேஷனில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த டைம் விட முன்னாடி நம்மளால முடிக்க முடியும் ஆனால் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனில் நம்ம கொஞ்சம் லேக் ஆகிறோம் அப்படி இல்லைன்னா நம்மளுடைய கொஸ்டின்ஸ் அன்னைக்கு டஃபாக வந்திருக்கு இருக்கு அப்படின்னா எக்ஸாம் வந்து கொஞ்சம் டஃப் கொடுக்கும் அந்த டயத்துக்குள்ள முடிக்கிறது வந்து அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பெனிஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு பெனிஃபிட் அது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அடிஷனலா நம்ம என்ன பண்ண முடியும் நம்மளுடைய எக்ஸாம் டயத்தோட நம்ம ஆட் பண்ணிக்கிற முடியும் அடிஷனலா இது யாருக்கு அப்படின்னா அதாவது இங்கிலீஷ் லாங்குவேஜ் செகண்டா வச்சிருக்கிறவங்க இப்ப இந்தியா மாதிரி கண்ட்ரில வந்து நம்ம வந்து இங்கிலீஷ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லாங்குவேஜ் கிடையாது செகண்ட் லாங்குவேஜ் தான் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவா நமக்கு வந்து டைம் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி குடுக்குறாங்க ஓகேங்களா ஆல்ரெடி இருக்கிற டைம்ல வந்து ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம எக்ஸ்ட்ராவா நம்மளால என்ன பண்ண முடியும் இது வந்து ஒரு அக்காமடேஷன் மாதிரி கொடுக்குறாங்க எடுத்துக்கிற முடியும் இந்த டைம் வந்து இதுக்கு நம்ம பண்ண வேண்டியது என்னன்னா பிஃபோர் தி எக்ஸாம் ஓகேங்களா பிஃபோர் த எக்ஸாம் இங்கே ஸ்டெப்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க பாருங்க இந்த டாக்குமெண்டேஷன்ல இருந்து பாத்தீங்கன்னா என்ன சொல்றாங்கன்னா பிஃபோரோ எக்ஸாமோ நம்ம எடுக்கணும் ஓகேங்களா அதுக்கு நம்ம பண்ண வேண்டியது உங்களுக்கு வந்துட்டு நம்ம ஹோம் பேஜ் சர்டிபிகேஷன் பேஜ் லாக்இன் பண்ணிட்டு ரிகொஸ்ட் எக்ஸாம் அக்காமடேஷன் கொடுத்து நம்ம பண்ணணும் அது எப்படின்றத நம்ம ரியல் டைம்ல ஹேண்ட் பார்க்கலாம் பாக்கலாம் ஆனா பிஃபோர் எக்ஸாம் நம்ம வந்து பண்ணணும் ஒரு நிமிஷம் நீங்க எக்ஸாம் ஷெடியூல் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுக்கு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ண முடியாது அப்படி ஆல்ரெடி ஷெடியூல் பண்ணிருந்தீங்க அப்படின்னா அதை கேன்சல் பண்ணிட்டு அகைன் இந்த ரிக்வஸ்ட் கொடுத்துட்டு தென் நீங்க வந்து ஷெடியூல் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு தேர்ட்டி மினிட்ஸ் அடிஷனலாக வந்து காட்டும் அது எப்படின்றத நம்ம பார்க்கலாம் வந்து லாகின் பண்ணேன் ஒன்ஸ் நீங்க பேஜ் ரைட் வந்து பாத்தீங்கன்னா ரிஜிஸ்டர்ட் ஃபார் ஆன் எக்ஸாம் அப்படின்னு இருக்கும் அது கீழே வந்து பாத்தீங்கன்னா ரிக்வஸ்ட் எக்ஸாம் அக்காமடேஷன் இருக்கும் ஓகேங்களா இதுல தான் நம்ம அந்த தேர்ட்டி மினிட்ஸ் எக்ஸ்ட்ரா அப்படிங்கிற வாங்க போறோம் இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அங்கே ஒண்ணுமே இருக்குது அக்காமடேஷன் வந்து தேர் இஸ் நோ டேட்டா டூ டிஸ்ப்ளே அப்படின்னு இருக்கு ஓகேங்களா கீழே வந்து பாத்தீங்கன்னா ரிக்வஸ்ட் அக்காமடேஷன் இருக்கு இது அப்படியே நான் கிளிக் பண்றேன் ஓகேங்களா க்ளிக் பண்ணிவிட்டு அப்படியே செலக்ட் அக்காமடேஷன் வந்து பார்த்தீங்கன்னா க்ளிக் பண்ணி அதில் ஒன்னே ஒன்று தான் ட்ராப் டவுனில் இஎஸ்எல் இங்கிலீஷ் செகண்ட் லாங்குவேஜ் அப்படிங்கிறது ப்ளஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிட்டு கொடுத்த பிறகு நான் வந்து என்ன பண்ணுறேன் பிஎர்என் காட்டுறது உங்களுக்கு ஏன்னா நம்ம வந்து இப்போ பிஎஸ்என் வியூவில் மட்டும் தான் எடுக்க முடியும் அதனால் அந்த வியூன்னு காட்டுது நான் கிரியேட் கொடுக்குறேன் ஓகே ஒன்ஸ் கிரியேட் கொடுத்த உடனே உடனடியே என்ன ஆயிடும் உங்களுக்கு வந்துட்டு அப்ரூவ்ட் ஆயிடும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இஎஸ்எல் பிளஸ் தேர்ட்டி மினிட்ஸ் அப்ரூவ்ட் அப்படின்னு வந்துருச்சு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து முடிஞ்சிடும் இதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணனும்னா எக்ஸாம் போய் நீங்க ஷெட்யூல் பண்ணணும் இப்போ நான் என்ன பண்றேன்னா எக்ஸாம் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து போறேன் இப்போ நம்ம ஒரு டெமோ பர்பஸ்க்கு வந்து நம்ம அசோசியேட் எக்ஸாம் அதாவது சொல்யூஷன் ஆர்கிட்ட அசோசியேட் எடுத்துக்கலாம் அதை எடுத்துட்டு நான் பிஎஸ் வெனியூல வந்து ஷெட்யூல் பண்ற மாதிரி கிளிக் பண்றேன் ஆட்டோமேட்டிக்காவே உங்களுக்கு வந்துட்டு பிஎஸ் வியூக்கு வந்து என்ன ஆகும் இது வந்து ரீடைரக்ட் ஆகும் ஒன்ஸ் இப்போ நமக்கு ரீடேட் ஆனோட உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சாய்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் ஒன்று வந்து டெஸ்ட்டு சென்டர் இன்னொன்று வந்து நம்ம ஆன்லைனில் எடுக்கிறது வீட்டிலேருந்து ஹோம்லேருந்து ஆறு ஆஃபீஸில் எடுக்கிற மாதிரி ரெண்டு விதமான சாய்ஸ் இருக்குது ரெண்டுலேயுமே உங்களால் என்ன பண்ண முடியும் தேர்ட்டி மினிட்ஸ் வந்து நீங்கள் எடுக்க முடியும் இங்கேயே கூட நீங்கள் வெரிஃபை பண்ணிக்கலாம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பிளைன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த எக்ஸாம் நேம் கீழே இருக்கு பாருங்க அதுலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா அக்காமடேஷன் வந்து இஎஸ்எல் எக்ஸ்ட்ரா டைம் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு உங்களுக்கு வந்து ஆட் ஆயிடுச்சு ஓகேங்களா ஆல்ரெடி நம்ம அவங்க வந்து ரிக்வஸ்ட் கொடுத்து முன்னாடியே வாங்கிட்டதுனால ஆட்டோமெட்டிக்காக முன்னாடியே உங்களுக்கு வந்து ஆடாயிடுச்சு இதுக்கப்புறம் இப்போ டெமோக்கு நம்ம வந்து ஜஸ்ட்டு ஆன்லைனில் எடுத்துக்கலாம் ஆன்லைனில் எடுத்துட்டு நான் என்ன பண்ணுறேன் நெக்ஸ்ட் கொடுக்குறேன் அதுக்கான ப்ரீ ரிக்வஸ்ட்லாம் போட்டுருக்கிறாங்க என்ன மாதிரி ப்ரூஃப் நம்முடைய ரூம் ஸ்பேஸ் எப்படி இருக்கும் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாங்குவேஜ் ஃபார்மாலிட்டி ஓகேங்களா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் இது பண்ணுறாங்க அதெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம் க்ளிக் பண்ணி ஓகே பண்ணிக்கிறோம் ஓகே ஓகே பண்ணிவிட்டு அக்ரி கொடுக்குறேன் ஓகே தென் வந்து அவரை ப்ராக்டர் நம்ம பேசக்கூடிய அந்த லாங்குவேஜ் அதுவும் இங்கிலீஷ் தான் அதை நான் க்ளிக் பண்ணிவிட்டு ஓகே தென் என்ன ஜோன் அப்படின்ற மாதிரி கேட்குது ஓகேங்களா அதுவே டெடிட் பண்ணி நம்ம ஏசியா கொல்கட்டா அப்படின்னு சொல்லி டெடிட் பண்ணிடுச்சு நான் அதை கன்ஃபார்ம் பண்ணி எஸ் தட்ஸ் அப்படின்னு கொடுத்துட்றேன் ஓகே தென் வந்து இன்னைக்கு இன்னைக்கு இருபத்தெட்டே வந்து இல்லை அவைலபிளாக இருக்குது நான் அதை க்ளிக் பண்ணிக்கிறேன் ஆட்டோமெட்டிக்காக நமக்கு வந்து ஒரு டைம் வந்து ஷோ ஆகுது அதே நான் என்ன பண்ணுறேன் டெமோ பர்பஸ்னால் அப்படியே க்ளிக் பண்ணிக்கிறேன் இப்போ வார்ட்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு டைம் லென்த் வந்து பாத்தீங்கன்னா ஒன் செவன்டி மினிட்ஸும் காட்டுது ஓகேங்களா ஆக்சுவல் டைமிங் வந்து பாத்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஓகேங்களா டூ ஹவர்ஸ் தான் ஆனா நம்ம அடிஷனலா நம்ம அந்த முன்னாடியே நம்ம ப்ரூஃப்லாம் காமிக்கிறதுனால அந்த டென் மினிட்ஸ் வந்து இது பண்ணுவாங்க இப்போ அது மட்டும் இல்லாம நமக்கு தேர்ட்டி மினிட்ஸ் என்ன பண்றாங்க கீழே போட்டுருக்கான் பாருங்க அகாமடேஷன் இஎஸ்எல் எக்ஸ்ட்ரா டைம் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு மேல கிளிக் பண்ணாலே நீங்க வந்து பாக்கலாம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து வரும் உங்களுக்கு வந்துட்டு அப்போ ஒன் செவன்டி மினிட்ஸ் நமக்கு என்ன ஆகுது டோட்டலா வந்து கிடைக்குது பர்டிகுலரா தேர்ட்டி மினிட்ஸ் நமக்கு வந்து என்ன ஆகுது இதுல வந்து ஆட் ஆகுது உங்களுக்கு வந்துட்டு ஓகேங்களா அப்ப இந்த பெனிஃபிட்ட வந்து நம்ம வந்து ஒரு ஏடபிள் சர்ட்டிஃபிகேஷன் எடுக்கிறப்ப கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணுங்கள் தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது ஸ்பெஷாலிட்டி மாதிரியான சர்டிஃபிகேஷன் இல்லைனா ப்ரொஃபஷனல் மாதிரியான சர்டிஃபிகேஷன் நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஏன்னா த்ரீ ஹவர்ஸ் அப்படிங்கிறது ஓரளவு கரெக்டான டைம் தான் நம்ம அதுக்குள்ளே கூட முடிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது ஆனால் சம்டைம்ஸ் சப்போஸ் எங்கேயோ வர்றது நம்ம லேக் ஆகிடும் டயத்தை கவனிக்காம நம்ம நிறைய நேரம் வந்து ஒரு சில கொஸ்டின்ல நம்ம ஸ்பெண்ட் பண்ணிடுறோம் அப்படின்னா இந்த தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது நமக்கு வந்து ஒரு டைம் வந்து ஒரு அடிஷனல் பஃபர் டைமாக இருக்கிறப்ப நம்மளால் கொஞ்சம் ஈஸியாக நம்ம வந்து நம்ம கொஸ்டின்ஸ் வந்து இது பண்ண முடியும் பர்டிகுலராக நம்ம ரிவியூ பண்றது ஒன்ஸ் நம்ம எக்ஸாம் முடிச்ச உடனே சில கொஸ்டின் நாம என்ன பண்ணிருப்போம் டவுட்டா இருக்குன்னு கொடுத்து கிளிக் பண்ணி வச்சிருப்போம் ரிவ்யூ பண்ற மாதிரி அந்த கொஸ்டின் எல்லாம் திருப்பி நீங்க ரிவ்யூ பண்றதுக்கு இந்த தேர்ட்டி மினிட்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் நாம இன்னைக்கு பார்த்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம இன்னொரு சந்திக்கலாம் தேங்க்யூ பாய்